வாரகருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்த மாதத்தினுடைய, அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய திரிபுஷ்கர யோகம் மற்றும் ரவி புஷ்கர யோகத்தை பற்றி பார்க்கலாம். நிறைய நாட்களாக நிறைய சகோதரிகள் வந்து தங்கம் விலை வந்து குறைந்திருக்கு, அதனால் திரிபுஷ்கர யோகம் ரவி புஷ்கர யோகம் சொல்லுங்கள், நாங்கள் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. இந்த மாதத்தினுடைய திரிபுஷ்கர யோகத்தை நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வீடியோ வந்து நாம் போடும்போது நீங்கள் வந்து பார்த்து அந்த டேட்டை குறித்து வச்சுக்கோங்க. போன ஜூலை மாதத்தில் ரெண்டாம் தேதி ஆறாம் தேதி மட்டும்தான் திரிபுஷ்கர யோகம் இருந்தது, அதற்கு பிறகு கிடையாது. ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால தான் இந்த தகவல். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். நிறைய பேர் வந்து நம்முடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேன்றீங்க. அதனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் அதிகப்படியான சந்தோஷம் எனக்கு ஏற்படும். இப்போ நாம் இந்த இரண்டு யோகங்களை பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு திரிபுஷ்கர யோகம் மற்றும் ரவி புஷ்கர யோகம் என்ற இரண்டு யோகங்கள் சம்பவிக்கின்றது. அந்த யோகங்கள் வந்து நாம் எப்படி அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக இந்த யோகத்தில் தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த யோகத்தில் இப்போ வந்து திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா அந்த நாள் நாம் செய்கின்ற வேலைகள் மறுபடியும் மறுபடியும் இரண்டு முறை வந்து நமக்கு நடக்கும். அதே மாதிரி ரவி புஷ்கர யோகம், இந்த ரவி புஷ்கர யோகம் கூட ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அது ரவி புஷ்கர யோகமாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் இரண்டு முறை நமக்கு நல்லது நடக்கும். அதனால் நாம் வந்து ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது சிறந்தது. குலதெய்வ கோவிலுக்கு என்னால் போகவே முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அன்றைய தினத்தில் குலதெய்வ கோவிலுக்கு போனால் மறுபடியும் இரண்டு முறை குலதெய்வத்தை தரிசிக்கின்ற பாக்கியம் என்பது நமக்கு ஏற்படும். கிராம தேவதை கோவிலுக்கு போகலாம். அடுத்து நம்முடைய நேர்த்தி கடன்கள், வேண்டுதல்கள் இருக்கும். அந்த வேண்டுதல்களை நாம் வந்து நிறைவேற்றினோம் அப்படின்னா அது அக்ஷய பலனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய ஸ்லோகங்களை அன்றைய தினம் வந்து பாராயணம் செய்யலாம், ஜபங்களை பாராயணம் செய்யலாம், தியானங்கள் செய்யலாம். கடல்களில், நதிகள், அதாவது புண்ணிய நதிகளில் அன்றைய தினம் வந்து நீராடலாம்.
நதி பக்கத்தில் இருக்கின்ற கோவில்களுக்கு சென்று நதிகளில் நீராடி அந்த தெய்வங்களை தரிசனம் செய்யலாம். இந்த மாதிரி நதி பக்கத்தில் இருக்கின்ற கோவிலுக்கு செல்லும்போது நமக்கு இரட்டிப்பு புண்ணியம் ஏற்படும். அதுவும் இந்த புஷ்கரங்களில் செல்லும்போது இன்னும் அதிகப்படியான பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும். நதிகளில் ஸ்நானத்தை நாம் ஆச்சரித்து அதற்கு பிறகு தெய்வங்களை நமஸ்காரம் செய்வது ரொம்ப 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 சிறப்பான ஒன்றாக கருதப்படும். அதனால் இந்த யோகத்தில் நாம் வந்து ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு செய்வது ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். அது நமக்கு இரட்டிப்பு பலன்களை பெற்றுத்தரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு புடவையே சேர மாட்டேங்குது, நான் வந்து புடவை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா இந்த யோகத்தில் நீங்கள் புடவை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு புடவைகள் சேரும். அந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை நாம் இந்த தினங்களில் வாங்கும்போது அது இரட்டிப்பாக நமக்கு மாறும். ஆனால் கடன் வாங்கி நாம் இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும்போது மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்குகின்ற யோகம் மட்டும்தான் நமக்கு ஏற்படுமே தவிர இந்த பொருள் வாங்கின யோகத்தினால மறுபடியும் பொருள் வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படாது. அதனால் கடன் வாங்கி செய்யக்கூடாது. உங்ககிட்ட பணம் இருக்குது, நகை நீங்கள் வாங்க போகிறீங்க, எந்த டேட்டில் வாங்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருந்ததுன்னா இந்த டேட்டில் வாங்கலாம், அதுதான் சரியானதே தவிர இந்த யோகத்திற்காக நாம் வாங்குவது அப்படின்றது தவறானது. நீங்கள் வந்து சேர்த்து வச்சிங்க, இது வந்து ஒரு நல்ல விஷயம். மாதம் மாதம் வரும், அல்லது சில மாதங்களில் வராது, சில மாதம் வரும். நிறைய செலவு பண்ணுறோம் பண்ணுறோம் ஆனால் இந்த யோகத்தில் வாங்கினா நிறைய சேருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து காசை வந்து சேமித்து வச்சு வாங்குறோம் அப்படின்னா இது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா காசும் நமக்கு சேவிங்ஸ் ஆகுது, மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகமும் ஏற்படுது. இந்த மாதிரி நாம் செய்யலாமே தவிர கடன் வாங்கி செய்யக்கூடாது. இந்த யோகத்தில் நகைகள் தான் வாங்கணும் அப்படின்னும் கிடையாது. நான் வந்து எப்போ பார்த்தாலும் நகை வாங்கிட்டு இருப்பேன், இந்த மாதிரி நாட்களை நான் வாங்கினா எனக்கு கூடுதலாக கிடைக்கும் அப்படின்றவங்க வாங்கலாம். அல்லது திருமணத்திற்கு நீங்கள் வந்து நகைகள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாட்களில் வாங்கலாம். நகைகள் வாங்குறேன் அப்படின்னா இந்த நாட்களை நீங்கள் தேர்வு செய்யலாமே தவிர கடன் வாங்கி கணவரை வந்து கஷ்டப்படுத்தி அல்லது உங்களை நீங்களே கஷ்டப்படுத்தி கொண்டு செய்வது தவறானது. மாதா மாதம் இந்த யோகங்கள் வருது, அதனால் நீங்கள் வந்து பணத்தை வந்து கொஞ்சம் வந்து பிடிச்சு வச்சு செலவு பண்ணீங்க அப்படின்னா, அதை வந்து நீங்கள் சேமித்து வச்சிங்க அப்படின்னா சேமிப்புக்கு சேமிப்பும் ஆச்சு, இந்த யோகத்தில் வாங்கின மாதிரியும் ஆச்சு, மறுபடியும் நமக்கு வாங்குகின்ற யோகமும் அந்த யோகம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி நாம் செய்யலாம். நகைகள் தான் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. புடவை வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம், அடுத்து உப்பு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், மல்லிகைப்பூ வாங்கலாம். இந்த மாதிரி மங்கள திரவியங்கள், மஞ்சள் குங்குமம் வாங்கலாம், கொம்பு மஞ்சள் வாங்கலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி மஞ்சள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் நாம் வாங்கலாம். இந்த மாதிரியான ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய பொருட்கள் கூட அந்த நாட்களில் நாம் வாங்கும்போது அது நமக்கு லக்ஷ்மிகரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து இந்த புஷ்கர யோகங்கள் அந்த மாதிரியான பலன்களை தரும். அது ரவி புஷ்கர யோகமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து திரிபுஷ்கர யோகமாக இருந்தாலும் சரி, குரு புஷ்ய யோகமாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் குரு புஷ்ய யோகம் என்பது வரலை. திரிபுஷ்கர யோகம் ரெண்டு நாள் வந்திருக்கு, ரவி புஷ்கர யோகம் என்பது ஒரு நாள் வந்திருக்கு. இப்போ வந்து ரவி புஷ்கர யோகத்தை வந்து நாம் பார்க்கலாம். ரவி புஷ்கர யோகம் நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. காலையில் ஆறு மணி ரெண்டு நிமிடத்திற்கு ஆரம்பமாகின்ற இந்த புஷ்கர யோகமானது ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் மதியம் வரை இருக்கு. முகூர்த்தங்கள் தான் ஒன்றரை மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் அப்படி இப்படின்னு இருக்கும். இந்த புஷ்கர யோகங்களெல்லாம் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், பத்து மணி நேரம் அல்லது இரண்டு மூன்று நிமிடங்கள் அப்படி கூட இருக்கும். ஏன்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, மூணு மணி நேரம் நீடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. முகூர்த்தங்கள் தான் வந்து ஒன்றரை மணி நேரம் அப்படி வருமே தவிர யோகங்கள் என்பது நமக்கு ஒரு ஆறு மணி நேரம், பத்து மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம் கூட அந்த நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கும். அதில் வந்து யோகங்கள் சேரும்போது அந்த நட்சத்திரம் இருக்கும் வரை அது இருக்கலாம், அந்த காம்பினேஷனை பொறுத்து. அதனால் ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான் இந்த யோகம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அப்போ ரவி புஷ்ய யோகம் நமக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு மணி ரெண்டு நிமிடத்தில் இருந்து ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை இந்த ரவி புஷ்கர யோகம் என்பது நமக்கு நீடிக்கின்றது. அடுத்து திரிபுஷ்கர யோகமானது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை மூணு மணி நேரம் இருக்குது. காலையில் வந்து மூன்று மணி ஒன்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகி ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு முடிஞ்சு போகுது. இந்த நேரத்தில் நாம் தெய்வ விஷயங்கள் மட்டுமே நாம் செய்ய முடியும். ஏன்னா கடைகளுக்கு போய் வாங்குவது அதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நாம் செய்ய முடியாது. காலையில் மூணு மணிக்கு ஆரம்பமாகி மூணு மணி ஒன்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகி ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு முடியுது. மூன்று மணி நேரம் மட்டும்தான் இருக்குது புதன்கிழமை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. அடுத்த திரிபுஷ்கர யோகம் என்பது நமக்கு நிறைய நேரம் நீடிக்கிறது. அந்த எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த திரிபுஷ்கர யோகம் என்பது நமக்கு இருக்கின்றது. இந்த யோகம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மறுநாள் பிரம்ம முகூர்த்த நேரம் வரை இருக்குது. இப்போ ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து மறுநாள் காலையில் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் வரை கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் இருக்குது. அதனால் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையில் நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேலே நீங்கள் தங்கம் வாங்கணும் அப்படின்னா இந்த நேரத்தில் வாங்கிக்கலாம். இந்த நேரங்கள் கிட்டத்தட்ட இந்த திரிபுஷ்கர யோகம் நமக்கு ஆகஸ்டில் இரண்டு நாள் இருக்குது. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையில் நாம் இந்த நகைகள் எல்லாமே வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவி புஷ்கர யோகத்திலையும் நீங்கள் வந்து வாங்கலாம். இந்த யோகங்களில் வாங்கும்போது அது நிறைய நிறைய நமக்கு சேரும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.